ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கருவாட்டு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. கருவாடுன்னு சொன்ன உடனே நாக்கெலாம் நடனம் மாட்டுதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் கடலை எண்ணெய் ஊற்றிருக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். போட்டு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நெத்திலி கருவாடை வந்து நான் நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது இதை வந்து இந்த தொக்கு நல்லா கொதிக்கக்குள்ளே போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாகக்குள்ளே அந்த ஸ்டேஜில் போட்டால் தான் கருவாடு வந்து உடையாமல் அப்படியே இருக்கும். இல்லைன்னா வந்து முதல்லே போட்டுட்டோம்னா பொல பொலன்னு அப்படியே உடஞ்சிரும், வெறும் முள் மட்டும்தான் இருக்கும். தொக்குக்கு தேவையான அளவுக்கு நான் இன்னும் உப்பு போடலை, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். நம்ம வந்து ஒரு கொதி வரக்குள்ளே செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதிகமாக இருந்துச்சுன்னா விட்டுடலாம், உப்பே போட தேவையில்ல. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக வந்து இடித்து வச்ச பூண்டையும் போட்டு பரட்டி விட்டுட்டு கொத்தமல்லியை தூவி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சூப்பரான நெத்திலி மீன் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கிள்ளி போட்ட சாம்பாரை வச்சுட்டு கருவாடு வறுத்து வச்சு சாப்பிட்டோம்னா எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டாலும் பத்தவே பத்தாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.